வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கார் பந்தய போட்டியில் கோர விபத்து, 6 பேர் சாவு, 21 பேர் காயம், தென்னிலங்கையில் பயங்கரம். கொலைகளை மறைப்பதற்கு புத்தகமா? உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரி போராட்டம். நீதியை ஒருபோதும் மறைத்து வைக்க முடியாது, நினைவேந்தல் நிகழ்வில் பேராயர் சுட்டிக்காட்டு. சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்ஷ அலுவலகத்திற்கு முன் கடும் பதட்ட நிலை. பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்து மலையக நகரங்களில் வெடித்த போராட்டங்கள். தென்மாகாண ஆளுநர் ராஜினாமா, பதவி விலகல் கடிதத்தை கையளித்தார். 35 பண மோசடி சம்பவங்கள், 5 இணையதளங்கள் அதிரடியாக நீக்கம். இலங்கையில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் சாவு. தியத்தலாவையில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் இடையே ஏற்பட்ட விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். குறித்த பகுதியில் இடம்பெற்ற ஃபோக்ஸ் கில் சூப்பர் கிரோஸ் 2024 காரோட்ட பந்தய போட்டியின் போது இந்த விபத்தானது இடம்பெற்றுள்ளது. பந்தயத்தின் போது கார் ஒன்று பந்தய திடலை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் சுமார் 21 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு சீயோன் தேவாலயத்தில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் என அழைக்கப்படும் பிள்ளையான் மற்றும் ராணுவ புலனாய்வுத்துறை அதிகாரியின் தொடர்புகள் குறித்து வெளியாகும் தகவல்களை அடிப்படையாக கொண்டு அவர்களை கைது செய்து விசாரணை செய்து குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் உறவுகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சீயோன் தேவாலயத்தில் இன்று காலை உயிரிழந்தவர்களின் உறவுகள் மெழுகுவர்த்தி ஏற்றி மலரஞ்சலி செலுத்தினர். குண்டுவெடித்த சீயோன் தேவாலயத்திற்கு வந்த உறவுகள் கண்ணீர் மல்க இந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டனர். குண்டு தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பாக தாங்கள் குடும்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்ததாகவும் இன்று அவை இல்லாமல் போய்விட்டதாகவும் இதன் போது கொல்லப்பட்டவர்களின் உறவுகள் தெரிவித்தனர். இந்த அஞ்சலியில் குண்டு தாக்குதலின் போது தனது 2 கண்களையும் இழந்த சிறுமியும் கலந்து கொண்டு உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி சீயோன் தேவாலயத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் 14 சிறுவர்கள் உட்பட 31 பேர் உயிரிழந்ததுடன் 83 பேருக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர்.
என்னுடைய பேர் அரசரட்னம் வேள். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் முழு சேதத்துக்கு உள்ளாயினவன். அந்த வகையில் என்னுடைய ஒரே மகன் ஜாக்சன், ரெண்டாவது என்னுடைய மூத்த சகோதரி, அவருடைய கணவன் 3 பேரை இழந்து, மற்றும் 3 பேர் படுகாயங்களுக்குள்ளாகி இன்னும் தங்கச்சியினுடைய அந்த மூத்த சகோதரனுடைய பிள்ளை 2 கண்களும் பார்வையற்று, கடைசி சகோதரி முற்றாக சேதமாக்கப்பட்டு இன்னும் அவங்க வைத்திய ஆலோசனைக்கு அமைவாக இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்காங்க. இந்த சூழ்நிலை இந்த குண்டு தாக்கல் நடந்து 5 வருடம் பூர்த்தி ஆகின்றோட, ஆனால் இதுவரைக்கும் பல ஊடகங்கள் கூட பல பேர் தாங்களாகவே முன்வந்து எனக்கு தெரியும் என்று சொன்ன வேளையிலேயும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அதிலேயும் விசேஷமாக நேற்றைய நாள் ஊடகத்தின் அறிக்கையின் மூலமாக நான் அறிஞ்சு கொண்டேன். பிள்ளையான் தற்போதைய அமைச்சர், மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவரும் அவருடைய சேர்ந்த இராணுவ புலனாய்வுத்துறை அதிகாரியும் அவர் சொல்லியிருக்கார், தனக்கு தெரியும் என்ற மாதிரி குற்றப்புலனாய்வுத்துறையில் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கார். அவை உடனடியாக அவங்க கைது செய்யப்பட்டு இவங்க விசாரிக்கப்பட்டு இவருக்கான தண்டனை வழங்கப்படணும். 5 வருஷம் பூர்த்தியாகி நாங்கள் எங்களோட துயர் நிலையிலிருந்து நாங்கள் இன்னும் மீளலை. ஆனால் இன்னும் எங்களை வச்சு அரசியல் செய்கிறதும், எங்களை வச்சு எங்களை காயப்படுத்துறதும், காயத்தோடு இருக்கிற எங்களை வேதனைப்படுத்தோடு இருக்கிறவங்களை இன்னும் வேதனைப்படுத்தி காயப்படுத்தி படுத்தி செய்கிற இந்த அரசியல் செய்கிற இந்த நோக்கத்தை முதலாவது கைவிட நான் தயவாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அரசியல் செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆகவே இந்த ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட உயிர்களை இழந்து இன்றைக்கும் நாங்கள் நிற்கதியான நிலையில் காயங்களோடையும் மாற முடியாத வடுகளோட இருக்கிற எங்களை வச்சு நீங்கள் அரசியல் செய்கிறதை தயவு செய்து நிறுத்தி கொள்ளுமாறு தாழ்மையுடன் நான் பாதிக்கப்பட்ட சமூகம் என்ற வகையில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரியும் தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தியும் மட்டக்களப்பில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் ஈஸ்டர் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் தலைவர் எஸ். சிவயோகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது கொல்லப்பட்டவர்கள் நினைவாக காந்தி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இங்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உயிரிழந்தவர்களுக்கான ஆத்ம ஈடேற்று வழிபாடும் முன்னெடுக்கப்பட்டது. ஐநாவில் வழங்கிய வாக்குமூலம் என்ன ஆனது? அதிகார ரக்கைக்குள் குற்றவாளிகளை மறைக்காதே, கொலைகளை மறைப்பதற்கு புத்தகமா, கொலை செய்தவர்களும் அஞ்சலி செலுத்தும் அவலம், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்கள் கொண்ட பதாதைகளையும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்தனர். நீதியை ஒருபோதும் மறைத்து வைக்க முடியாது எனவும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பின்னணியில் உள்ள அனைத்து உண்மைகளையும் கண்டறிய சுதந்திரமானதும் நியாயமானதுமான விசாரணையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் எனவும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் இடம்பெற்று 5 வருடங்கள் நிறைவடைந்துள்ளதையொட்டி கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்தில் இன்று நடைபெற்ற விசேட நிகழ்விலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். குறித்த தேவாலயத்தில் இன்று காலை 8:40 மணிக்கு விசேட ஆராதனை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தலைமையில் இந்த ஆராதனை நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அதே நேரம் நாடளாவிய ரீதியில் உள்ள பல தேவாலயங்களிலும் 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் இடம்பெற்ற தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காக விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்திற்கு முன்பாக கடும் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக இன்று நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினர் கட்சியின் அலுவலகத்திற்குள் செல்ல முற்பட்ட நிலையில் போலீசாரால் தடை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து இந்த பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அலுவலகத்தில் முக்கிய ஆவணங்கள் காணாமல் போயுள்ளதாக மருதானை போலீஸ் நிலையத்தில் அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து அங்கு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றம் செல்வது அவர்களின் சுதந்திரம் என்றும் அதற்கு நாம் தடைகளை விதிக்க முடியாது என்றும் சுதந்திர கட்சியின் தேசிய அமைப்பாளரும் அனுராதபுர பாராளுமன்ற உறுப்பினருமான துமிந்த திசாநாயக்க தெரிவித்தார். அரசியல் குழு தெரிவுகள் யாப்பினை மீறும் வகையில் அமைந்திருப்பது தொடர்பில் நீதிமன்றத்துக்கு முன்னால் தவிசாளர் மைத்ரிபால சிறிசேனவின் தரப்பினர் செல்வது தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாம் கட்சியின் ஜாப்பு விதிகளுக்கு அமைவாகவே புதிய தெரிவுகளை மேற்கொண்டுள்ளோம். அதற்கு எதிராக நீதிமன்றத்தினை நாடுவதாக இருந்தால் அதற்கு நாம் தடைகளை ஏற்படுத்த முடியாது. நீதிமன்றம் செல்வது அவர்களின் சுதந்திரமாகும். எம்மை பொறுத்தவரையில் கட்சியின் ஆதரவாளர்கள் இன்னமும் கட்சியுடனேயே உள்ளனர். அவர்கள் கட்சி தலைமையின் செயற்பாடுகளின் காரணமாக அதிருப்தி அடைந்திருந்தனர். ஆகவே அவ்விதமானவர்களை மீண்டும் கட்சியுடன் இணைந்து மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்கு விரும்புகின்றார்கள். அந்த வகையில் அதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். அடுத்து வரும் காலத்தில் கட்சியை மீள கட்டியமைத்து முன்னெடுக்கும் செயற்பாட்டில் பங்கெடுக்க உள்ளோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக 1700 ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தியும் பெருந்தோட்ட கம்பெனிகளின் அராஜக போக்கை கண்டித்தும் மலையக நகரங்களில் இன்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போராட்டத்துக்கு சிவில் அமைப்புகள் மற்றும் நகர வர்த்தகர்கள் தரப்பில் இருந்தும் பேராதரவு வழங்கப்பட்டது. நகர் பகுதிகளில் கருப்பு கொடிகள் பறக்கவிடப்பட்டதுடன் நுவரெலியா மாவட்டத்தில் ஹட்டன், கொட்டகலை, டிக்கோயா, பொகவந்தலாவை, மஸ்கெலியா, டயகம, அக்கரப்பத்தனை, நானுஓயா, ராகலை உள்ளிட்ட நகரங்களில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஏற்பாட்டில் சம்பள உயர்வுக்கான அழுத்தம் கொடுக்கும் போராட்டங்கள் இடம்பெற்றன. பதுளை மாவட்டத்தில் பதுளை, பசறை, காலியல, கப்புத்தலை உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்றன. கண்டி மாவட்டத்தில் நாவலப்பிட்டி, புசலாவ, மடுல்கல, உளுகங்க, ரங்கல உள்ளிட்ட பகுதிகளிலும், ரத்தினபுரி மாவட்டத்தில் பலாங்கொடை, பின்னவல, ஹகாவத்தை, ரக்குவானி உள்ளிட்ட நகரங்களிலும், மாத்தளை நகரிலும் மற்றும் களுத்துறை மத்துகம பகுதியிலும், அவிசாவலை உள்ளிட்ட நகரங்களிலும் போராட்டங்கள் இடம்பெற்றன. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அரசியல் செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள், தொழிலாளர்கள், செயற்பாட்டாளர்கள் பலர் போராட்டங்களில் பங்கேற்றிருந்தனர். மட்டக்களப்பு மயிலத்தமடு பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கு உரிய தீர்வை பெற்றுத் தருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் நேற்று இடம்பெற்ற மகளிர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 14 பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் பெண்களுக்கான திட்டங்களையும் வேலை வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் திட்டத்தினை நான் செயற்படுத்துவேன். இந்த வருட இறுதிக்குள் மயிலத்தமடு மேய்ச்சல் தரை பிரச்சினைக்கான சிறந்த உத்தரவாதம் வழங்கப்படும். இதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்லியல் சார்ந்த இடங்கள், மத ரீதியான இடங்களில் காணப்படும் பிரச்சினைகளும் முக்கியமாக உள்ளது. 2025 என்பது தேர்தல் வருடமாக உள்ளது. தேர்தல் வரும்போது அனைவரும் பேசுவார்கள். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிடம்தான் அதற்கான தீர்வுகள் இருக்கின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தென்மாகாண ஆளுநர் வில்லி கமகே பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளரிடம் கையளித்துள்ளார். மே மாதம் 2ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தனது பதவி விலகல் கடிதத்தை அவர் கையளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சர்வதேச பிரிவின் துணை அமைச்சர் சன் ஹைஜன் இருநாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு வரவுள்ளார். இந்த விஜயமானது நாளை மறுநாள் 23ஆம் தேதி இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுவதுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன உள்ளிட்ட அரசாங்கத்தின் உயர்மட்டத்தினரை சந்தித்து சீன துணை அமைச்சர் சன் கைஜன் கலந்துரையாட உள்ளார். இதேவேளை ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஹயாஷி ஜோஷிமஷா எதிர்வரும் மே மாத முற்பகுதியில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தரவிருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் அறிய முடிகின்றது. அமைச்சர் ஹயாஷி ஜோஷிமஷா ஏற்கனவே கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் இலங்கைக்கான அவரது முதலாவது விஜயமாக அது அமைந்திருந்தது. இவ்வருகைக்கான திகதி மற்றும் நோக்கம் என்பன பற்றிய தகவல்கள் இன்னமும் வெளிவராத போதிலும் இதன்போது விசேடமாக இலங்கையின் பொருளாதார மீட்சி, கடன் மறுசீரமைப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் ஆராயப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் சீர்திருத்த வேகம் பேணப்படுவதை உறுதிப்படுத்த வேண்டியதின் அவசியத்தை சர்வதேச நாணய நிதியத்தின் முதலாவது பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் வலியுறுத்தியுள்ளார். நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கவுடன் வாஷிங்டனில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் போது அவர் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். பணவீக்க குறைப்பு, வருமான அதிகரிப்பு மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள் உட்பட பல அம்சங்களில் நிலையான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளமைக்காக கோபிநாத் இலங்கை அதிகாரிகளுக்கு வாழ்த்து தெரிவித்ததாக ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தபால் திணைக்களத்தின் இணையதளத்தை போன்று வடிவமைக்கப்பட்ட 5 போலி இணையதளங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த இணையதளங்களில் சுமார் 35 பணமோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல தெரிவித்தார். சிங்கராஜ வனப்பகுதியில் 3 நாட்கள் விசேட சோதனை நடவடிக்கையை மேற்கொள்ள வன பாதுகாப்பு திணைக்களம் தீர்மானித்துள்ளது. காடுகளை அழித்தல் மற்றும் கடத்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக திணைக்களத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே இது தெரிய வந்துள்ளது. வன பாதுகாப்பு தளபதியின் மேற்பார்வையில் 100க்கும் மேற்பட்ட வன பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. எல்பிட்டிய அவிதாவ பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். முச்சக்கர வண்டியொன்றும் கொள்கலன் வாகனம் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் 68 வயதான முச்சக்கர வண்டி சாரதியும் அவரது 10 வயது பேரனும் 7 வயது பேத்தியும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டியில் பயணித்த உயிரிழந்தவரின் மனைவி, மகள் மற்றும் 18 வயது பேரன் ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் கொள்கலன் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ கட்டுப்பத மகாவவையில் பாடசாலை மாணவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குடும்பத்துடன் நீராடச் சென்ற பாடசாலை மாணவனே நீரில் மூழ்கி நேற்று உயிரிழந்துள்ளார் என ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆராய்ச்சி கட்டுவ நல்லதரன் கட்டுவ இலக்கட்டுவ பகுதியைச் சேர்ந்த 8 வயதுடைய தினேஷ் சத்சர என்ற பாடசாலை மாணவனே உயிரிழந்துள்ளார். தாயின் சகோதரி, அவரது 2 பிள்ளைகள் மற்றும் அயலவர் ஆகியோருடன் நீராடுவதற்காக சென்ற போதே மேற்படி மாணவன் இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ளார் என்று போலீஸ் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் ஜப்பான் கடற்படையின் 2 ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளானதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த ஹெலிகாப்டர் விபத்து நேற்று நள்ளிரவு நடந்துள்ளதாக அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் மினோரு ஹிகாரா தெரிவித்துள்ளார். 8 குழுவினர்களை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர்கள் விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியானதுடன் 7 பேர் காணாமல் போயுள்ளனர். ஜப்பான் நாட்டின் கடற்சார் தற்காப்பு படையைச் சேர்ந்த SH-60K என்கிற 2 ஹெலிகாப்டர்கள் தலா 4 பேருடன் பயணித்துள்ளது. சனிக்கிழமை இரவு டோக்கியோ நகரின் தெற்கு திசையில் சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் டோரிஷிமா தீவு அருகே கடைசியாக இந்த ஹெலிகாப்டர்களின் தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. அதன் பிறகு ஹெலிகாப்டர்களின் தொடர்பை பெற இயலவில்லை என அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் மினோரு ஹிகாரா செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார்.